புரட்சிகர இளைஞர் முன்னணி
Hello, hello, testing, hello.
இங்கே நடத்த இருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வணிகர்களையும் பொதுமக்களையும் இதற்கு நல்ல பாதுகாப்பை நல்கி கொண்டிருக்கும் காவல்துறையினருக்கும் முதற்கண் நாங்கள் அவர்களை வரவேற்று இந்த ஆர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம். முதலில் எங்களது புரட்சிகர இளைஞர் முன்னணியின் முழக்கங்களை நாங்கள் இங்கே முழங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைக்கிறோம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்று
ஜனநாயக சக்திகளே,
ஜனநாயக சக்திகளே,
ஜனநாயக சக்திகளே,
ஜனநாயக சக்திகளே,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஜனநாயகத்தை ஒழித்து கட்டி,
ஜனநாயகத்தை ஒழித்து கட்டி,
ஜனநாயகத்தை ஒழித்து கட்டி,
ஜனநாயகத்தை ஒழித்து கட்டி,
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே ரேஷன்,
ஒரே நாடு ஒரே ரேஷன்,
ஒரே நாடு ஒரே சட்டம்,
ஒரே நாடு ஒரே சட்டம்,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே மொழி,
ஒரே நாடு ஒரே கல்வி,
ஒரே நாடு ஒரே கல்வி.
பன்மை பன்மைத்துவத்தை பன்மைத்துவத்தை ஒழித்து கட்டி, ஒழித்து கட்டி,
பன்மைத்துவத்தை பன்மைத்துவத்தை ஒழித்து ஒழித்து கட்டி,
ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை
ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை
ஒழித்து கட்டி, ஒழித்து கட்டி,
ஒழித்து கட்டி, ஒழித்து கட்டி,
தனித்தனி தேசிய இனங்களை,
தனித்தனி தேசிய இனங்களை,
தனி தனி தேசிய இனங்களை,
தனித்தனி தேசிய இனங்களை,
தனி தனி தேசிய மக்களின்
தனித்தனி தேசிய மக்களின்
பண்பாட்டு கூறுகளை
பண்பாட்டு கூறுகளை
வரலாற்றை ஒழித்து கட்டும்,
வரலாற்றை ஒழித்து கட்டும்,
வரலாற்றை ஒழித்து கட்டும்.
வரலாற்றை ஒழித்து கட்டும்.
பார்ப்பனிய பணியா
பார்ப்பனிய பனியா
சனாதன பாசிசத்தை
சனாதன பாசிசத்தை
படைத்திட துடிக்கின்ற
படைத்திட துடிக்கின்ற
பார்ப்பனிய சதியை
பார்ப்பனிய சதியை
ஒழித்து கட்டும்
ஒழித்து கட்டும்
ஜனநாயக சக்திகளின்
ஜனநாயக சக்திகளின்
ஒற்றுமை ஓங்கட்டும்.
ஒற்றுமை ஓங்கட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மனித குல விடுதலைக்காக
மனித குல விடுதலைக்காக
ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக
ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக
பெண்களின் உரிமைக்காக
பெண்களின் உரிமைக்காக
தொழிலாளர் உரிமைக்காக
தொழிலாளர் உரிமைக்காக
விவசாயிகள் உரிமைக்காக
விவசாயிகள் உரிமைக்காக
சமூக நீதி போராட்டத்தில்
சமூக நீதி போராட்டத்தில்
ஜாதி ஒழிப்பு போராட்டத்தில்
சாதி ஒழிப்பு போராட்டத்தில்
உயிர் நீத்த ஈகியருக்கு
உயிர் நீத்த ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பல்கலை கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
பல்கலை கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
துணை வேந்தர் நியமனத்தில்
துணை வேந்தர் நியமனத்தில்
துணை வேந்தர் நியமனத்தில்
துணை வேந்தர் நியமனத்தில்
மாநில அரசுகளின்
மாநில அரசுகளின்
மாநில அரசுகளின்
மாநில அரசுகளின்
உரிமைகளை பறித்துவிட்டு
உரிமைகளை பறித்துவிட்டு
உரிமைகளை பறித்துவிட்டு
உரிமைகளை பறித்துவிட்டு
அதிகாரம் அனைத்தையும்
அதிகாரம் அனைத்தையும்
அதிகாரம் அனைத்தையும்
அதிகாரம் அனைத்தையும்
ஆளுநருக்கு குவிக்கின்ற
ஆளுநருக்கு குவிக்கின்ற
ஆளுநருக்கு குவிக்கின்ற
ஆளுநருக்கு குவிக்கின்ற
U G C பரிந்துரையை
U G C பரிந்துரையை
U G C பரிந்துரையை
U G C பரிந்துரையை
திரும்ப பெற திரும்ப பெறு
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெற திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மாநில மக்களின்
மாநில மக்களின்
மாநில மக்களின்
மாநில மக்களின்
வரி பணத்தில் இயங்குகின்ற
வரி பணத்தில் இயங்குகின்ற
வரி பணத்தில் இயங்குகின்ற
வரி பணத்தில் இயங்குகின்ற
மாநில அரசுக்கே
மாநில அரசுக்கு
பல்கலைக்கழகங்களில்
பல்கலைக்கழகங்களில்
மாநில அரசுக்கே
மாநில அரசுக்கு
உரிமை இல்லை, உரிமை இல்லை
உரிமை இல்லை, உரிமை இல்லை
என்று சொல்லி உரிமைகளை
என்று சொல்லி உரிமைகளை
மாநில உரிமைகளை
மாநில உரிமைகளை
கொள்ளைப்புற வழியாக
கொள்ளைப்புற வழியாக
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
கல்விக்கு சம்பந்தம் இல்லாத,
கல்விக்கு சம்பந்தம் இல்லாத,
கல்விக்கு சம்பந்தம் இல்லாத,
கல்விக்கு சம்பந்தம் இல்லாத
காவி மூளை கயவர்களை,
காவி மூளை கயவர்களை,
காவி மூளை கயவர்களை,
காவி மூளை கயவர்களை
துணை வேந்தர் என்றாக்கி,
துணை வேந்தர் என்றாக்கி,
துணை வேந்தர் என்றாக்கி,
துணை வேந்தர் என்றாக்கி,
கல்வித்துறையில் காலிகளை,
கல்வித்துறையில் காலிகளை,
கல்வித்துறையில் காலிகளை,
கல்வித்துறையில் காலிகளை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.